வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம இந்த கூரத்தாழ்வான் நிகழ்ச்சியினுடைய தொடர இந்த வீடியோ செஷனில் நம்ம பார்க்கலாம். இவரை கூரத்தாழ்வான முக்குரம்பு அறுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு திருவரங்கத்தமுதனார் ராமானுஜன் நூற்றந்தாதியில ஏழாவது பாசுரமாம் அவர் சேவிச்சிருக்கிறார். மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின். அது என்ன முக்குறும்பு? அதாவது கல்வி செருக்கு, வித்யா செருக்கு, நான் நிறைய படிச்சிருக்கேன், நான் நிறைய அறிவாளி அப்படின்னுட்டு அந்த கர்வம் கிடையாது. இன்னைக்கு ஒருத்தர் ஒரு டிகிரி வாங்கினாலே நான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிற அந்த காலகட்டத்தில் அவர் சமஸ்கிருதத்திலும் நல்ல புலமை, தமிழ்லையும் நல்ல புலமை. இது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாடியே கேட்டோம், ஏக கிரக சந்தை ஒரு தடவை கிர படிச்சிட்டா போதும் அதை உடனே கிரகிச்சுப்பார். அப்படிப்பட்ட அவர் அந்த வித்யா மதம் அப்படின்றது அவர்கிட்ட கொஞ்சம் கூட கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நல்ல தன மதம், நல்ல செல்வ செருக்கு செருக்கான ஒரு சிற்றரசராக பிறந்தவர். எந்த ஒரு காலகட்டத்திலையும் தான் பெரிய செல்வந்தன் அப்படின்னு நினைக்காம தன்கிட்ட இருக்கிற அந்த எல்லா சொத்துக்களையும் பகவத்பாதாவுக்கு கொடுத்தார். அது மட்டும் இல்லாம அந்த ஒரு கடைசியா இருக்கிற அந்த பொன் வட்டியில கூட தூக்கி எறிஞ்சாராம். பெருமாள் இருக்க நமக்கு எதுக்கு கவலை அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவி கிட்ட சொன்னாராம். உஞ்சவருத்தி கிடைக்கலன்னு கூட அந்த தீர்த்தத்தை சாப்பிட்டு இருந்தாராம். யாரு அவர் போய் நின்று கேட்டா கொடுக்கறதுக்கு எத்தனை பேர் இருப்பா. ஆனாலும் அவர் அந்த இதை அவர் காமிக்க வேலை, எந்த இடத்தையும் அந்த கர்வத்தை அவர் காமிக்க வேலை. இன்னொன்று ஆபிஜாத்திய மதம்னு பேரு. நான் உயர்ந்த குலத்தோன். இன்னைக்கும் பல இடத்துல இந்த ஜாதி சண்டை தான் வருது. நான் வசந்த ஜாதி, நீ வசந்த ஜாதி, நீ தாழ்ந்தவன், நான் வசந்தவன், இப்படிலாம் பல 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 சண்டைகள் வருது. ஆனா இவர் நல்ல உயர்ந்த அந்த ஹாரித குலத்துல பிறந்தும் அவருக்கு அந்த குல கௌரவ குல கர்வம் கிடையாது. ஆபிஜாத்திய மதம் அப்படின்னு சொல்லுவா. அதனாலதான் திருவரங்கத்தமுதனார் ராமானுஜன் நூற்றந்தாதியில வஞ்ச முக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான். ஏன் இங்க அவர் நம்மன்னு சொல்றார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது அவர் எல்லாருக்குமே ரொம்ப நெருக்கமானவர். இது மட்டும் இல்லாம ஒரு தடவை ஒரு சைவ ராஜா வந்து இந்த வைணவ கோயில்களெல்லாம் அழிக்கணும்னு நினைக்கிறார். வைணவ கோயில்கள்லாம் அழிக்கணும்னு நினைக்கும் பொழுது அவர் அந்த குல குருகளை கூட்டி என்ன பண்ணலான்னு கேட்கிறார். முதல்ல அங்க வைணவ கோவில இருக்கிற அந்த விஷ்ணுவுடைய சக்தியை நம்ம முதல்ல எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் கோவிலை அழிக்கணும் அப்படின்னு அந்த மதியுக மந்திரிகள் எல்லாம் இவருக்கு மந்திரம் போடுறான்.
இவர் என்ன பண்ணார், சரி சரி அதுக்கு சில மாந்திரிகளை கூப்பிடுறார். முதல்ல நீங்க போய் அந்த சிவன் அந்த விஷ்ணு கிட்ட இருக்கிற அந்த மந்த மந்திரத்தெல்லாம் முதல்ல அந்த பவரெல்லாம் நீங்கள் எடுத்துடுங்க, அதுக்கப்புறம் நம்ம கோவிலை அழிச்சிடலாம், தப்பு கிடையாது, நம்ம சிவன் கோவில் தான் ரொம்ப வசதி, நம்ம எல்லா இடத்தையும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்றார். சரின்னு அவருடைய ஆணைக்கு கட்டுப்பட்ட சில மாந்திரிகளும் இதே மாதிரி பண்ணிட்டு வரா. இந்த விஷயம் ராமானுஜருக்கு தெரியறது. தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்றார், இந்த ஸ்ரீரங்கத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கிறார். ஸ்ரீரங்கம் மற்றவ கையில போயிட்டா இதை வந்து நம்மளால திருப்பி மீட்க முடியாது, இதை பாதுகாக்கணும்னு நினைக்கிறார். அந்த பாதுகாக்கணும்னு நினைக்கும் பொழுது அங்க பெரிய நம்பிகள் கிட்ட கேட்கிறார். அவர் ரொம்ப அனுபவஸ்தர். அவர்கிட்ட போய் கேட்கிறார், நம்ம கோவிலை நம்ம எப்படியாவது ரட்சணை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். இது பண்ணலாமே, நம்ம ரட்சணை பண்ணிடலாமே, நம்ம நல்ல விஷயத்துக்கு தானே பண்றோம். நான் இந்த கோவிலை முதல்ல பிரதர்ஷனம் பண்றேன், என் பின்னாடி ஒருத்த பிரதர்ஷனம் பண்ணணும். பட் அவன் நினைக்கக்கூடாது நம்ம இவரை பிரதர்ஷனம் பண்றோம், இவர் பின்னாடி நம்ம போறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாம, எந்தவித செருக்கும் இல்லாம என்னை பின்தொடரணும், எந்தவித கேள்விகளும் இல்லாம என்னை பின்தொடரணும் அப்படின்னு சொன்னார் ராமானுஜர். அப்படியா, அப்படின்னா யார் இருக்கா, நீங்களே அந்த ஆலயம் சொல்லிடுங்களே, ஏன் நம் கூரத்தாழ்வான் இல்லையா அப்படின்னு கேட்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அனுபவஸ்தரே நம் கூரத்தாழ்வான் அப்படின்னு சொன்ன உடனே ராமானுஜருக்கு இவர் எனக்கு மட்டும் பிரதானம் இல்லை, எல்லாருக்குமே இவர் பிரதானம் தான், எல்லாருமே இவரை நம்முடையவன் என்று உரிமை கொண்டாடுவா அப்படின்னு அப்ப நினைச்சு அதை சொன்னாராம். அதை தான் திருவரங்கத்தமுதனார் இங்க நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமானுஜ நூற்றந்தாதியில ரொம்ப அழகா சேவிக்கிறார். இது மட்டும் இல்லாம இந்த அரங்கநாதன் இருக்கிறாரு, அவருக்கு ஒருத்தரை பிடிச்சி எடுத்துன்னு வச்சுக்கோயேன், அவளுக்கு என்ன வேணாலும் பண்ணுவார், எப்படி வேணாலும் பண்ணுவார். ஒரு தடவை ஆழ்வான் பெருமாள் கிட்ட போய் சேவிக்கிறாராம். பெருமாளே, எனக்கு ரெண்டு பசங்க இருக்கா, ரெண்டு பேருக்குமே இன்னும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது, ரொம்ப லேட் ஆகுது, எதுவான ஒரு வழி பண்ணப்பா அப்படின்னு சொல்றார். உடனே என்ன பண்றார் அப்படின்னு பெருமாளை நினைச்சிட்டு இந்த பெரிய நம்பிகளுக்கும் ஒன்று விட்ட ரெண்டு விட்ட ஒரு உறவுல ரெண்டு பொண்ணு இருக்கா, அவளை பார்த்து ஃபிக்ஸ் பண்ற, அவளை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். திடீர்னு அவ என்ன பண்றா, ஐயோ இப்போ எங்களால பண்ண முடியாது, நீங்க வேற வேற வெளி மனுஷா, அப்பெல்லாம் உறவுக்குள்ளவே தான் கொடுப்பா, அதால மாட்டேன்னு சொல்லி பின்வாங்கிடுறான். உடனே திருப்பியும் கூ கூரத்தாழ்வான் நம்ம பெருமாள் முன்னாடி போய் சேவிக்கிறார். பெருமாளே, ஏதான வழி பண்ணக்கூடாதா, இவ்வளோ தூரம் வந்துடுத்தே, முக்கா கிணறு தாண்டியாச்சே, இன்னும் கால் கிணறு ஏன் தடங்கல் ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணீர் கிளம்ப கேட்கும்போது, என்னதான் இருந்தாலும் தன் பசங்க இந்த மாதிரி நிந்திரக்கூடாதே, தன்னுடைய பெருமாளுக்கு பண்ற அந்த ஜீவ அந்த கைங்கரியம் இதோட நிந்திரக்கூடாதே அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால போய் கேட்ட உடனே அன்னைக்கு ராத்திரியே இந்த ரங்கநாத பெருமாள் அவளுடைய கனவுல அந்த பொண்ணாத்துக்கார கனவுல தோணி அவளுக்கு உங்க பொண்ணை கொடுங்க, ரொம்ப நல்லா இருப்பான்னு சொல்லி மறுநாள் அவளே தேடி வந்து அவளுக்கு தன்னுடைய பொண்ணை கன்னிகாதானம் பண்ணி தரதா ஒத்துண்டா. அப்படிப்பட்ட இவருடைய எல்லாவித சேவைகளையும் அவர் நிறைவேற்றி வைக்கக்கூடியவர். அது மாதிரி கூரத்தாழ்வான் கேட்கவே வேண்டாம். கூரத்தாழ்வான் அவர் மனசுல நினைச்சாலே போதும், அது ராமானுஜர் ஆகட்டும், இல்லை எம்பெருமானாகட்டும், இல்லை எம்பெருமானே ஆகட்டும், யாரா இருந்தாலும் அவர் உடனே நிறைவேற்றி வைப்பார். இதுக்கு அப்புறமா வந்து இப்போ ஆழ்வான் திருநாட்டுக்கு நியமனம் பெறான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயத்தை அப்புறமா பார்க்க போறோம். சாதாரணமா ஏதோ ஒரு காலக்ஷேபத்தில் அவர் கேட்டிருக்கிறார், சூழ் வீசும் பனி முகில் முடியுடை வானவர் முறை முறை எதிர்கொள்ள, இந்த பாசுரம் அர்த்தம் என்ன அப்படின்னு அவர் தானா யோசிக்கும் பொழுது, இதுவரைக்கும் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டார். ஒரு லெவலுக்கு மேல அவர் யோசிக்க ஆரம்பிக்கிறார். அதாவது பின்னால் வருபவர்களை முன்னால் சென்றவர் எங்க வைகுந்தத்துல வரவேற்று உபசரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய பாசுரம். யாரெல்லாம் பின்னாடி வராலோ முன்னாடி அவளெல்லாம் வரவேற்று உபசரிக்கணும். இதுதான் அந்த சூழ் விசும் விசும் பனி முகில் முடிவுடை வானவர் முறை முறை எதிர்கொள்ள, இதுக்கு அர்த்தம். இவரெல்லாம் என்ன பண்றது ஒரு நிமிஷம் யோசிக்கிறார். ஐயோ, நம்ம ராமானுஜர் நம்ம ஆச்சாரியன் முன்னாடி போயிட்டா அவர் என்ன போய் வர வைக்கிறதா, ஒரு சிஷ்யனை போய் ஒரு குரு ஆச்சாரியன் வர வைக்கலாமா அப்படின்னு அவரால் அதை தாங்கவே முடியல. நேரா கட கட கடன் போறார். ரங்கநாதா பாருப்பா, நான் முதல்ல போகணும், என் ஆச்சாரியனுக்கு முன்னாடி நான் முதல்ல வைகுண்டம் செல்லணும், நான் முதல்ல மோட்சம் பெறணும் அப்படின்ற. உடனே ரங்கநாதரும், இப்ப என்ன அவசரம் உமக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமே, இன்னும் எவ்வளவோ வேலை இருக்கே. அதெல்லாம் வேணாம், உடம்பும் வர வர முடியல, சீக்கிரம் நான் போய் சேர்ந்தா என்னுடைய ஆச்சாரியனை நான் போய் வர வைக்கிறதுக்கு வழிகள்லாம் பண்ணணும் இல்லை அந்த வைகுண்டத்துல, என்ன முதல்ல சேர்ந்துக்கோ அப்படின்றார். உடனே இவர் என்ன சொல்றார், சரி உமக்கு நீ கேட்ட வரத்தையும் கொடுக்கிறேன், கேட்காத வரத்தையும் கொடுக்கிறேன். அது என்ன, உம்முடைய திருவடி சம்பந்தம் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவளுக்கும் மோட்சம் உண்டு அப்படின்னு சொல்றார். அவருக்கும் அவ்வளோ இது சந்தோஷம். ஐயோ என்னுடைய திருவடி சம்பந்தம் கொண்டவாளுக்கெல்லாம் உண்டா அப்படின்னு நினைச்சிட்ட அந்த நேரத்துல ராமானுஜருக்கு இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அவருக்கு ஆனந்த கூத்தாடுறார். தன் போட்டுக்கு மேல் துண்டையே மேல தூக்கி அடிக்கிறார். அவ்வளவு ஆனந்தம். சாதாரணமா துறவிகள் எல்லாம் வந்து எல்லாவற்றையும் கடந்தவா, ஆனா இந்த ஒரு விஷயத்துல அவர் தன்னுடைய ஆனந்தத்தை வெளிப்படுத்த முடியல. மற்றவாள்லாம் கேட்கிறா, எதுக்காக இப்படி நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, முன்னாடி அந்த அஷ்டாட்சர மந்திரத்தை திருக்கோஷ்டியூர் கோவில்ல போய் எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன், அதனால எனக்கு நரகம்தான் கிடைக்கும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு கூரத்தாழ்வானுடைய சம்பந்தம் கொண்டவாள்லாம் மோட்சம்னு சொன்ன உடனே நான் கூரத்தாழ்வான் கொஞ்சம் சம்பந்தம் வச்சிருக்கேன், ஸோ எனக்கும் மோட்சம் கிடைச்சிடும், அந்த சந்தோஷத்தை நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாராம். எல்லாருக்கும் ஆச்சாரியனாலதான் சிஷ்யனுக்கு மோட்சம், வைகுண்டம், சரணாகதி எல்லாம் கிடைக்கும். ஆனா இவருக்கு ராமானுஜருக்கோ சிஷ்யனால தனக்கு கிடைச்சதுன்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டாராம். அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றார், அவருக்கு நூத்தி இருபத்தி மூணு வயசாகுது இப்போ கூரத்தாழ்வானுக்கு. உடம்பு முடியலை. அப்படியே தன்னுடைய மகன்கள் இருவருடைய தலையிலையும் மடியிலையும் தலை வச்சுட்டு தன்னுடைய மனைவி ஆண்டாளுடைய மடியில தன்னுடைய பாதங்களை வச்சுட்டு அப்படியே அவர் அவருடைய உயிர் போகிற நேரம், அந்த நேரத்துல ராமானுஜர் வர்றார் அந்த இடத்துக்கு. வந்த உடனே அவர் சொல்றார், ஆழ்வீர் ஆழ்வான் என்னை விட்டு போக போறீங்களா? இவர் சொல்றாரா, நான் உங்களுக்காக போய் எல்லாத்தையும் அங்கே செஞ்சு வைக்கிறேன், ஆனாலும் நீங்க என்னை விட்டு போறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்றாராம். இவருக்கு முடிய வேலையாம், இவருடைய உதடெல்லாம் ஏதோ துடிக்கிறதாம், சொல்றதுக்கு ஒண்ணுமே முடியலையாம். இவர் காதல போய் துவயமந்திரம் சொல்றாளாம். அங்க இருக்கிற மற்ற சிஷ்யா கேட்கிறா, இப்போ போய் துவயமந்திரம் சொல்றீங்களே, இவருக்கு தான் சமாஷம் ஆகும்போதே சொல்லிட்டீங்களே. அதெல்லாம் இல்லை, இந்த கூரத்தாழ்வான் எப்பவும் துவயமந்திரம் சொல்றார், இப்ப அவரால் சொல்ல முடியல, அவருடைய உதடு துடிக்கிறது சொல்றதுக்கு, ஆனா முடியல. அதை தான் நான் அங்க செஞ்சேன். எப்படி ஒரு ராஜகுமாரன் தன் வாயில வெத்தலை வாசனையோட இருப்பான், அந்த மாதிரி அந்த கூரத்தாழ்வான் துவயம் என்ற மந்திரத்தோடவே இருக்கிறார். அவர் போகும் பொழுது கூட அந்த மந்திரத்தோட தான் அவரை நான் வழி அனுப்பி வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படி கண்ணீர், அதாவது ஒரு துறவி ஆசாபாசத்துக்கு அப்புறப்ப அப்பாற்பட்டவர், ஆனா இந்த இடத்துல அப்படி அவர் கண்ணீர் விடுறார். ஏன்னு கேட்டா நம் கூரத்தாழ்வான் நம்ம விட்டு போயிட்டானே அப்படின்றதுக்காக. அந்த மாதிரி சொல்லும் பொழுது கடைசியா ராமானுஜர் சொல்றார், பெரிய திருமொழியில பெரியாழ்வார் சொன்னார் பாருங்க, ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல் வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான் அப்படின்றார். ஒரு மகள் தன்னை உடையேன், நான் ஒரே ஒரு கூரத்தாழ்வான வச்சிருந்தேன், உலகம் நிறைந்த புகழில் திருமகள் போல் வளர்த்தேன். அவர் அப்படியே என் சிஷ்யனாக்கி அப்படியெல்லாம் அவருக்கு அஷ்டாட்சர மந்திரத்தை சொல்லி கொடுத்தேன். அது மட்டும் இல்லாம அவரை திருவாய்மொழியில அவர் மூலமா நான் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன், எவ்வளோ எவ்வளவோ நான் செஞ்சேன், அவருக்காக புராணம் வாசிக்கிறத கொடுத்தேன். செங்கண்மால் தான் கொண்டு போனான், திருமகள் போல் வளர்த்தேன். அவர் அப்படியே பொத்தி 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 நான் வளர்த்தேன், என்னை விட்டு நகராம. ஆனா அந்த செங்கண்மால் அந்த ரங்கநாதன் இருக்கானே அவன் கொண்டு போனான். அந்த பெரிய திருமொழியில ஆண்டாளை பிரிஞ்ச பெரியாழ்வார் எப்படி சொன்னாரோ அதையே தான் இங்க கூரத்தாழ்வானை பிரிஞ்ச ராமானுஜனும் இதை நமக்கு சொல்றார். அப்படிப்பட்ட அந்த கூரத்தாழ்வானுடைய சரித்திரத்தை இது வரைக்கும் நம்ம அனுபவிச்சோம். இப்போ அவருடைய வாழி திருநாமத்தை சொல்லலாம் பாருங்க. சீராரும் திருப்பதிகள் சிறக்க வந்தோன் வாழியே, தென்னரங்கர் சீரருளை சேருமவன் வாழியே, பாராரும் எதிராசர் பதம் பணிந்தோம் வாழியே, பாடிவத்தின் உட்பொருளை பகருமவன் வாழியே, நாராயணன் சமயம் நாட்டினான் வாழியே, நாளூரான் தனக்கு முக்தி நல்கினான் வாழியே, ஏறாரும் தையில் அத் அத்தத்திங்கு வந்தான் வாழியே, எழில் கூரத்தாழ்வான் தன் இணையடிகள் வாழியே, பொருள் விரிக்கும் எதிராசன் பொன்னடியோன் வாழியே, பொன்வட்டில் தனையெறிந்த புகழுடையோன் வாழியே, மருள் விரிக்கும் முக்குறும்பை மாற்ற வந்தோன் வாழியே, மயர்வரவே மெஞ்ஞானம் விளங்கிடுவான் வாழியே, இருள் விரிக்கும் சிவமிருட்டு எய்திட்டான் வாழியே, ஏதமர வெவ்வுயிருக்கும் இடமளித்தான் வாழியே, அருள் விரிக்கும் அரங்கத்தான் அடியினையோன் வாழியே, அழகாரும் கூரத்தாழ்வான் தன் அடியினைகள் வாழியே. எவ்வளவு ஒரு அழகான வாழி திருநாமம் அவரது. அவருடைய ஒரே ஒரு ஸ்தவம் ஸ்ரீஸ்தவத்துல ஒரே ஒரு ஸ்லோகத்தை மட்டும் ஒரு அர்த்தம் சொல்லிடலாம். ஸ்ரீஸ்தவத்துல ரெண்டாவது ஸ்லோகம் பாருங்க. ஏ ஸ்ரீதேவி சமஸ்த லோக ஜனனிம் துவம் ஸ்தோத்து மீகாமகே யுக்தாம் பாவய பாரதீம் பிரகுணய பிரேம பிரதானாம் தீயம் பக்திம் பந்தய நந்தயாஸ்ரிதம் இமம் தாசம் ஜனம் தாவகம் லக்ஷ்யம் லக்ஷ்மி கடாட்ச வீச்சு விஸ்ருதே தே சியாமசாமி பயம். ஏ ரங்கநாயகி தாயே, அனைத்து உலகத்துக்கும் நீயே தாயானவள். உன்னுடைய பெருமைகளை புகழ்ந்து பாட எனக்கு சொல்வன்மை உண்டா? அன்பு கலந்த ஞானம் இதை அருள வேண்டும் தாயே. எனக்கு சொல்வன்மையை தர வேண்டும் தாயே. என் பக்தி பரம பக்தியாக வளர வேண்டும் தாயே. உன் திருவடி தாமரையில் சரணடைந்து உனக்கு எல்லா கைங்கரியும் செய்பவனாக என்னை ஏற்றுக்கொண்டால் நான் மிகுந்த ஆனந்தம் கொள்வனாக கொள்வேன். உன்னுடைய கருமை மிக்க பார்வையை எங்கள் மேல் காட்டேன் ரங்கநாயகி தாயே, ஏ ஸ்ரீதேவி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ரீஸ்தவத்துல அவர் அவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம பதினோராவது ஸ்லோகம் ஸ்ரீஸ்தவத்துல யஸ்யா கடாட்ச வீக்ஷா க்ஷணலக்ஷம் லக்ஷிதா மகேஷா ஸ்யுஹு ஸ்ரீரங்கராஜ மகிஷி சா மாம் அபி வீக்ஷதா லக்ஷ்மிஹி.
உன் கடைக்கண் பார்வைக்கு ஒரு நொடி பொழுது நான் இலக்கானாலும் மிகுந்த கைங்கரியம் செல்வம் பெற்றவனாவேன். தாயே, உன் கடைக்கண் பார்வையை என் மீது அருள வேண்டும், எனக்கு உன் கைங்கரிய செல்வத்தை அளிக்க வேண்டும் தாயே அப்படின்னு இந்த பாசுரத்துல சேவிக்கிறார். அப்படிப்பட்ட இவர் அந்த ஸ்ரீஸ்தவம் மிக முக்கியமானது. அது மாதிரி அவருடைய பஞ்சஸ்தவங்கள் எல்லாமே முக்கியம். வரதராஜஸ்தவம், ஸ்ரீ வைகுண்டஸ்தவம், சுந்தரபாகுஸ்தவம், அபினிஷதஸ்தவம் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இது மட்டும் இல்லாமல் அந்த லாலி பாட்டு, கல்யாணத்துல பாட வேண்டிய பாட்டு எல்லாமே அழகா வரைமுறை செய்து கொடுத்தவர் இவர்தான். அதனால இவருடைய இவர் ஒரு பத்து கட்டளைகள் மனுஷாளுக்கு சொல்லியிருக்கிறார். ஒரு மனுஷனை எப்படி நடக்கணும்னு சொல்லியிருக்கிறார். அந்த பத்து கட்டளைகளை இப்போ நான் சொல்றேன், நீங்க பின்னாடி சொல்லுங்க, நான் கொஞ்சம் மெல்லமாவே சொல்றேன். மனித நேயம், கருணை, நேர்மை ஆகியவற்றை கடைபிடிப்போம். ஜெகதாச்சாரியரான ராமானுசர் திருவடிகளே உய்ய ஒரே வழி என்று இருப்போம். யாரையும் மனத்தாலோ சொல்லாலோ உடலாலோ புண்படுத்தாமல் இருப்போம். நமக்கு தீங்கு நினைவ நினைத்தவரிடமிருந்து விலகி வாழ்வோம் என்றால் நன்மை செய்வோம். ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்றுணர்ந்து மறந்தும் புறம் தொழா மாந்தராக வாழ்வோம். இறை அடியார்க்கு அன்னதானம் செய்வோம். பொறுமையை கடைபிடிப்போம். பிறப்பாலும் செல்வத்தாலும் கல்வியாலும் உயர்ந்தவன் நான் என்ற இருமாப்பு அடையாமல் பணிவுடன் இருப்போம். முன்னோர்கள் செய்ததை செய்வோம், செய்யாதன செய்யோம். திருமாலின் திருக்கல்யாண குணங்களை எப்போதும் சிந்தித்து அதில் ஈடுபடுவோம். இதுதான் ஸ்ரீ கூரத்தாழ்வான் மாந்தர்களாகிய நமக்கு காட்டிய வழி. அவருடைய பாதையில் நாமும் செல்வோம். கூரத்தாழ்வான் பாதம் சரணம். மிக்க நன்றி. இதுவரை என்னுடைய கேட்டவர்களுக்கு நன்றி. உங்களுடைய கருத்துக்களை இந்த இன்பாக்ஸில் போடுங்க, லைக் பட்டன் கொடுங்க. உங்களை மாதிரி கொடுக்குற அந்த ஊக்குவிப்பு தான் எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். மிக்க நன்றி.